நம்ம இப்ப எத்தனை மாம்பழங்கள் இருக்குன்னு எண்ண போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பதுல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா மிச்சம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. எட்டுல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா மிச்சம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழுல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா மிச்சம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆறுல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா மிச்சம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஐந்துல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்குல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்றுல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா ஒன்று, இரண்டு. இரண்டுல ஒரு மாம்பழம் எடுத்துட்டோம்னா ஒன்று.
இப்போ ஒன்றுமே இல்லை, அது என்னன்னு சொல்கிறது?
இல்லை.
ஒன்றுமே இல்லைன்னா என்னன்னு சொல்லணும்? ஜீரோ. சரியா? பூஜ்ஜியம். தமிழில் என்னன்னு சொல்லுவோம்?
பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம். ஒன்றுமே இல்லைன்னா அதுக்கு பேர் என்னது?
பூஜ்ஜியம்.
ஆ, பூஜ்ஜியத்தை எப்படி எழுதணும்னு தெரியுமா? பூஜ்ஜியம் எழுதலாமா? ஆ, எழுதுங்க. எப்படி ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத எப்படி எழுதுறது எழுதுங்க. Very good. ஒன்றுமே இல்லைன்னா பூஜ்ஜியம். அதை எண்கள் எப்படி எழுதுறது? ஆ, அந்த மாதிரி எழுதணும். ஒரு வட்டம் போட்டோம்னா ஜீரோ, அதுதான் பூஜ்ஜியம். சரியா? Very good.